ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பெண்கள் கைகளில் வளையல், காலில் கொலுசு, தலையில் பூ, நெற்றியில் குங்குமம் இல்லாமல் இருக்கக்கூடாது என வரையறைகள் நம்முடைய சாஸ்திரங்களில் வகுத்து சொல்லப்பட்டுள்ளது. அதே போல முகத்திற்கு மஞ்சள் பூசி குளிக்க வேண்டும் என்பார்கள். இவைகள் அவற்றை அணியும் பெண்களுக்கு மட்டுமல்ல, அவர்கள் வாழும் குடும்பத்திற்கும் ஏராளமான பலன்களை தரும் என்று சொல்லப்படுகின்றது. திருமணமான பெண்கள் கைகளில் வளையல் அணியாமல் வெறும் கையுடன் இருக்கக்கூடாது என்பார்கள். திருமணமான பெண்கள் மட்டுமல்ல, திருமணமாகாத பெண்களும் கையில் வளையல் அணியாமல் இருக்கக்கூடாது. வளையல் அணிவதற்கு அறிவியல் ரீதியாகவும் சில காரணங்கள் சொல்லப்படுகிறது. அதாவது வளையல் அணியும் போது மணிக்கட்டுக்கு கீழே இருக்கும் பகுதியில் இருப்பதால் வர்ம புள்ளிகள் தூண்டப்படுகின்றன. இதனால் உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கின்றது. ஆன்மீக ரீதியாக வளையல் அணிவதற்கு மட்டுமல்ல, எந்த நிறத்தில் எந்த எண்ணிக்கையில் வளையல்களை அணிகிறோம் என்பதை பொறுத்தும் பலன்கள் சொல்லப்படுகிறது. பெண்கள் கண்ணாடி வளையல் அணிவது மங்களத்தை ஏற்படுத்தும். வளையல் ஓசை சத்தத்திற்கு அவர்கள் தீய சக்தி நெருங்காது. பச்சை நிற வளையல் லக்ஷ்மி கடாட்சம், வாழ்வில் அமைதியை தரும். சிவப்பு நிற வளையல் சக்தி அதிகரிக்கும், கண் திருஷ்டி விலகும். ரோஸ் நிற வளையல் வாழ்க்கையில் எடுத்த காரியம் எளிதாக நிறைவேறும். மஞ்சள் நிற வளையல் நேர்மறை எண்ணங்களால் ஈர்க்கப்படுவார்கள். பழுப்பு நிற வளையல் காரிய வெற்றி. வெளிர் நீல நிற வளையல் உடல் உஷ்ண பாதிப்புகளை குறைக்கும். வெள்ளை நிற வளையல் அன்பும் பாசமும் நிறைந்திருக்கும். எந்த காரணத்திற்காக பெண்கள் கருப்பு நிறத்திலான வளையல்களையோ மரம், பிளாஸ்டிக், இரும்பு, ரப்பர் போன்றவற்றால் ஆன வளையல்களை அணியக்கூடாது. மாறாக தங்கம், வெள்ளி வளையல்களை அணியலாம். அதே போல புதிதாக வளையல் வாங்க செல்லும் போது அதற்கென குறிப்பிட்ட நாளில் சென்று வாங்க வேண்டும். முக்கியமாக செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமையில் வளையல்கள் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. அதே போல புதிய வளையல்களை அணியும் போது உச்சி பொழுது மற்றும் இரவு நேரங்களில் அணிவதை தவிர்க்க வேண்டும். இரண்டு வளையல்கள் குடும்பத்திற்கு நன்மை. மூன்று வளையல் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நான்கு வளையல் அணியக்கூடாது. ஐந்து வளையல் பணப்பிரச்சனை தீரும். ஆறு வளையல் வசதி வாய்ப்புகளை குறை வராது. பெண்கள் எப்போதும் இரண்டு கைகளிலும் வளையல் அணிய வேண்டும். இரவு நேரங்களில் கைகளிலிருந்து வளையலை கழற்றக்கூடாது. அதே போல வளையல் அணியாமல் விளக்கேற்றக்கூடாது. இவைகள் குடும்பத்திற்கான தீமையான பலன்களை ஏற்படுத்தும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.